மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான நவம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் மகர ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தயவு செய்து ஒரு விஷயம் புரி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு ஜோதிடராக இருந்தாலும் சரி, மாத பலன், வருட பலன், வார பலன், தின பலன், இந்த மாதிரி பலன் சொல்லும் பொழுது யாருடைய சுய ஜாதகத்துக்கு உண்டான பலன் சொல்கிறதில்லை. கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய பலன்கள் தான் சொல்கிறாங்களே தவிர இது வந்து உங்களுடைய ராசிக்குண்டான பலனே தவிர உங்களுக்கு உண்டான பலன் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கிரக அமைப்புகள் இருக்கும். அதனால் பத்து விஷயங்கள் சொல்லும்போது ஒரு விஷயம் நடக்கும், ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கும். இதுவே வேத வாக்குன்னு தயவு செய்து நினச்சிக்காதீங்க. ஒரு மாதத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம் அல்லது நடக்காமலேயும் போகலாம். அதுக்காக ஜோதிடம் பொய்ன்றது அர்த்தம் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்துக்கு தயவு செய்து முக்கியத்துவம் கொடுங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு பாருங்க. நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை பிறக்கப்படுறதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். யாருடைய சாரத்தில்னா, யாருடைய நட்சத்திரத்தில் இந்த இந்த மாதம் பிறக்கப்படுதுன்னா, யமனீஸ்வரர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சதயம் நட்சத்திரம் முதல் மாதம் கும்பராசி கடக லக்னத்தில். மகர ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் மகர ராசிக்கு மூணாவது பாவகத்தில் குரு பகவானுடைய பார்வையில் குரு பகவானுடைய வீட்டில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் வரக்கூடிய மாதம் இந்த மாதம். அதாவது தனகாரகன் மேலே தொழில்காரகன் போகிறாரு, தனகாரகருடைய சாரம் வாங்குறாரு, த தனகாரகருடைய பார்வையும் வாங்குறாரு. அப்போ முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய நேரமாக அமையும். மகர ராசியில் பிறந்தவங்க உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் இருக்கிறேன், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருக்கேன், யாரோ பிழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி மன அழுத்தம் எல்லாமே சரியாகிறதுக்குண்டான நேரம் தானுங்க இந்த நவம்பர் மாதம். நவம்பர் மாதம் தனகாரகன் சொல்லக்கூடிய கிரகம் குரு உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் அதிசாரத்துக்கு வந்து தன்னுடைய சுய சாரத்தில் இருந்து மகர ராசிக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுக்கு சாரம் கொடுத்து பார்வை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனிதானே, சனியை பார்க்கிறார், உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ குரு பகவானுடைய அமைப்புகள் இந்த மாதத்தில் வெகு சிறப்பாக இருக்கிறதுனால மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நூறு சதவீதம் மாற்றங்கள் வரும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகளால் பலன் கொஞ்சம் மாறுபடலாம். ஏன்னா உங்களுடைய கர்மா என்னன்றது உங்களுடைய ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். இது வந்துங்க கோச்சார பலன். இந்த கிரக அமைப்பு இங்கே இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு விஷயம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்கிறதுக்கும் இதுதான் நடக்குன்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்புறம் ஏன் சார் மெனக்கெட்டு வந்து இந்த மாத பலனும் வருஷ பலனும் வார பலனெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற வார்த்தை நீங்கள் கேட்கலாம். இது தப்புன்னு சொல்ல முடியாது. கோச்சார பலன் வந்து தப்புன்னு சொல்லிட முடியாது. ஆனாலும் சுய ஜாதகத்தில் இருக்கிற அளவுக்கு இருக்காது. அதை மட்டும்தான் விஷயம். இது வந்து ஹோட்டல் சாப்பாடு மாதிரி, அதை நம்ம ஆக்கி வச்சு சாப்பாடு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், நாமளாக செய்கிறது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது அந்த நேரத்துக்கு பசியாத்தும். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியாக பலவிதமான சங்கடங்கள் இருக்குது. வீடு வாசல் அடமானம் வச்சிருக்கிறனுங்க, வண்டி வாகனம் அடமானம் வச்சிருக்கிறனுங்க, அடுத்தவனுக்கு காசு பணம் வாங்கி கொடுத்து விட்டு ஏன்டா வாங்கி கொடுத்தான், எதுக்குடா வாங்கி கொடுத்தோன்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், மன அழுத்தத்தில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சங்கடங்கள் இருக்குதுன்னா, தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு, அந்த அமைப்பும், உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறார், அந்த அமைப்பும், லாபஸ்தானாதிபதியும் சுபஸ்தானாதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். ராகு குருவுடைய சாரம், குபேரர் அவதரிச்ச சாரன் சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய சாரத்தில் தான் ராகு இருக்கிறார். புரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் முந்நூற்றி இருபத்தி ஒரு டிகிரியில். இதெல்லாம் நமக்கு ஒன்று போல சாதகமாக இருக்கிறதால மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அடமானம் வச் அடமானம் வச்சிருக்கிற வீடு வாசலாக இருந்தாலும் சரி, வாகனங்களாக இருந்தாலும் சரி, மீட்கிறதுக்கு உண்டான நேரத்தை இந்த நேர இந்த தருணத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இந்த மாதத்தில் பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும் இந்த நேரத்தில். கணவன் மனைவிக்குள்ளார ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு இருக்குது. பொதுவாகவே ஒரு குடும்பத்துக்குள்ளார பொருளாதாரம் நல்ல விதமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய சங்கடமாக இருந்தாலும் அது பெருசாக இருக்காது. பொருளாதார ரீதியாக சங்கடங்கள் இருக்கும்போது சின்ன சின்ன விஷயம் கூட பாதிப்புகள் இருக்குதானே செய்யும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகளும் சரியாகிறதுக்கு உண்டான நேர காலங்களாக இருக்கும். அது போக இந்த குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குருதானே, சாரி சனிதானே, குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனிதானே. குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் எப்படி ஏற்பட போகுதோ அதே மாதிரி படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் ஏற்பட போகுதுங்க.
ஏன்னா லாபஸ்தானாதிபதி சுபஸ்தானாதிபதியுடைய சாரத்தில் தொழில் ஸ்தானாதிபதி வராரு. சூரிய பகவானோட சேர்ந்து தன்னுடைய ஆட்சி வீட்டில் வந்து உங்களுடைய ராசிக்கு நான்காவது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன். இதனால் படித்த படிப்புக்குண்டான உத்தியோகங்கள் ஏற்பட போகுது. அதுவும் பதினாறாம் தேதியிலிருந்து நல்லா பார்த்துக்கிடுங்க. பதினாறாம் தேதி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி பதினாறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை மகர ராசியில் பிறந்தவங்க ஒரு சிலர் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் வந்து அமைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சுய தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு மினிமமான இடத்துல நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஒரு குளத்துல மீன் பிடிக்கிற அளவுக்கு நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா ஒரு ஏரியில் போய் மீன் பிடிக்கிற ஒரு தகுதியை கொடுக்கும். இது ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேனுங்க. ஒரு குளத்துல மீன் பிடிக்கிறதுக்கும் ஒரு ஏரியில் போய் மீன் பிடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் பொழப்பு நம்ம பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பொழப்பு பிழைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானாதிபதியும் சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய சாரம் சித்திரை சித்திரை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. தன்வந்திரி கடவுள் அவதரித்த நட்சத்திரம். அப்போ தொழில் ஸ்தானாதிபதி சுபஸ்தானம் சாரம் வாங்கி சுபஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கிற தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனகாரகன் சுபஸ்தானத்தை பார் சுபஸ்தானாதிபதியை பார்க்கிறார். இது எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கிறதுனால மகர ராசியில் பிறந்தவங்க மன அழுத்தம் நீங்கி அடுத்த லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுத்தும். இதில் மாற்று கருத்து இல்லை. உங்களை வந்துங்க அதாவது இல்லாதது பொல்லாதது உங்களுக்கு சொல்லணும், உங்களை உங்களுக்கு மிகைப்படுத்தி பலன் சொல்லணுன்ற ஒரு இடத்துல நான் இல்லைங்க. ஒன்றே ஒன்று, ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு நான் செய்துக்கிட்டு இருக்கிறேனே தவிர இந்த யூடியூப் சேனலில் காசு பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு ஒரு இடத்துல நான் இல்லை. கடவுள் புண்ணியத்தில் நாலு சாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. எனக்கு என் குடும்பத்துக்கு போதுமான ஒரு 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 வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது, அது போதுமானது. உங்களை ஏமாற்றி உங்களை சங்கடப்படுத்தி அதில் சம்பாதிக்கணுன்ற இடத்துலலாம் சத்தியமான இல்லைங்க. இந்த அமைப்பு இப்படி இருக்கிறதுனால இந்த மாதிரியான பலன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை தான் நூறு சதவீதம் உள்ளது உள்ளபடி நான் சொல்கிறேன். சில பேருக்கு திருமணத்தில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருந்துக்கிட்டு இருக்கலாம். மகர ராசியில் பிறந்தவங்க உத்திராடம் நட்சத்திரம் விநாயகர் அவதரித்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை விஷ்ணு பகவான் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வசுக்கள் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த அவிட்டம் நட்சத்திரம் முதல் பாதம் ரெண்டாவது பாதம், பொதுவாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமணத்தில் ஏதாவது சங்கடங்கள் இருந்தால் மகர ராசிக்கு ஏழாவது பாவகம் திருமண ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து திருமணஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசியை பார்ப்பதால் அந்த திருமண தடைகள் நீக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முழுமையாக நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். ஏன்னா குரு பார்த்தா கோடி புண்ணியம். குரு ஏழாவது பாவகம் திருமணஸ்தானத்தில் அதிசாரத்திலிருந்து தன்னுடைய சுயசாரத்திலிருந்து பார்க்கிறாரே, நல்ல அமைப்பு இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரனுக்கு திருமண காரகன் சுக்கிரனுக்கு பதினோராவது பாவகத்தில் குரு இந்த மாதம் தொடக்கும் பொழுது, இந்த நவம்பர் மாதம் பிறக்கும் பிறக்கும் பொழுது இதெல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது. இதனால் நிச்சயமாக கல்யாணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முழுமையாக சரியாகும். நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தாரதோஷம், எந்த தோஷமாக இருக்கட்டும், பூர்வ புண்ணிய சாபம் சொல்லுவாங்க, புனர்வு தோஷம் சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு சங்கடமாக நாம் ஜோசியம் பார்க்க போனால் எதனால தான் உனக்கு இந்த மாதிரி இருக்குது ஐயா, எப்படியோ சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு தேவை தீர்வு, எதனால் நான் இப்படி இருக்கிறேன்றது எனக்கு தேவையில்லை, அது என்ன வேணாலும் இருக்கட்டும், நான் சரியாகிறதுக்கு என்ன வழி, நான் கல்யாணம் நடக்கிறதுக்கு என்ன வழி, அதுதான் எனக்கு தேவை. அப்போது இந்த இந்த நேர காலங்கள் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு பரிகாரங்கள் அவசியம் இல்லை. இந்த ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகுக்கு குரு சாரம் கொடுத்துருக்காரு. அதாவது குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுக்கு உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கிறாரு, உங்கள் ராசிநாதனை குரு பகவான் பார்க்கிறாரு. இந்த அமைப்புகள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கிற பட்சத்தில் நிச்சயம். அதை விட இன்னொரு விஷயத்தையும் சொல்றேனுங்க, இந்த சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா குருவுடைய பார்வை வாங்கி குருவுடைய சாரத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தையும் பார்க்கிறார். புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகளும் ஒரு சிலருக்கு சரியாகும். இவ்வளோ நல்ல விஷயம் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுதான் நடக்குன்னு நான் சொல்லலை, வாய்ப்புகள் உண்டு. முயற்சி செய்து பாருங்க. மண்ணில் விதைக்கக்கூடிய மண்ணில் விதைக்கக்கூடிய விதையே வந்துருன்ற எண்ணத்தில் தான் நம்ம விதைக்கிறோம். அது வருமா வராதான் நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கல. இந்த பிரபஞ்சத்துக்கு மீறிய ஒரு சக்தி எதுவும் கிடையாது. நம்பிக்கையோடு செயல்படுங்க. நவம்பர் மாதம் நிச்சயமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மகர ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.